சென்னை சிட்டி அர்பன் ஹெல்த் மிஷனுக்கு கீழே கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் டி அடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சென்டர்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸில் தான் இருக்குது. இந்த பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்கக்கூடிய வேகன்சிஸ் எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கவுன்சிலர் சைக்காலஜிஸ்ட் பணியிடங்களும் ஐந்து சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கர் பணியிடமும் இருக்குது. சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய். ஏஜ் லிமிட் வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் நாற்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஏஜுக்கான கட் ஆஃப் டேட் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கவுன்சிலர் சைக்காலஜிஸ்ட் பணியிடத்திற்கு எம்ஏ எம்எஸ்சி சைக்காலஜி முடித்தவர்கள் அல்லது அப்ளைடு சைக்காலஜி இல்லைனா கிளினிக்கல் சைக்காலஜி இல்லைனா கவுன்சிலிங் சைக்காலஜி முடித்த candidate, five years integrated M S C program முடித்த கேண்டிடேட்ஸ் கூட சைக்காலஜியில் கிளினிக்கல் சைக்காலஜியில் முடித்த கேண்டிடேட்ஸும் அப்ளை பண்ணலாம். தமிழ் எழுத படிக்க தெரிந்த கேண்டிடேட்ஸ், இங்கிலீஷ் எழுத படிக்க தெரிந்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் எம்ஏ சோஷியல் ஒர்க் மெடிக்கல் அல்லது சைக்காட்ரியில் முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். அல்லது master of social work medical அல்லது சைக்காட்ரி முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து எழுத படிக்க பேச தெரிந்த கேண்டிடேட் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா டி அடிக்ஷன் சென்டர்ஸ் எந்தெந்த இடத்துலனா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸில் தான் வேகன்சி இருக்குது. இது வந்து ராஜீவ்காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எம்எம்சி சென்னையிலையும், government medical college hospital Omandurar government estate அதுலேயும், institute of mental health Kilpauk சென்னையில், government Stanley medical college hospital Chennai, government Kilpauk medical college hospital சென்னையில் தான் வேகன்சி இருக்குது. ஐந்து வேகன்சியும் ஒவ்வொரு போஸ்ட்லேயும் வந்து இருக்குது, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும். கான்ட்ராக்ட் பீரியடை பொறுத்த வரைக்கும் பதினோரு மாதங்கள் டெம்பரரி பேசிஸில் இருக்கக்கூடிய இந்த பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த விதமான ரைட்ஸும் வந்து கிளைம் பண்ண முடியாது பர்மனெண்ட் போஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து லெவன் மந்த்ஸ் வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்காரணம் கொண்டும் வந்து எந்த ரீசன்னாலையும் உங்களை வந்து டெர்மினேட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்களும் வந்து வெளியே போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் வெளியில் வந்து போயிடலாம். இது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது அப்ளிகேஷன் வந்து Chennai corporation dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். எலிஜிபிள் கேண்டிடேட் ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் என்க்ளோஸ் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுருக்கணும். டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃப், அது வந்து பர்த் சர்டிஃபிகேட் இல்லை டென்த்து இல்லை டுவெல்த்து மார்க் ஷீட் ஏதாவது ஒன்று வைக்கணும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான marks, tenth mark sheet, twelfth mark sheet, diploma அல்லது டிகிரி இல்லைனா வந்து போஸ்ட் கிராஜுவேட் ஏதாவது முடிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் அதற்கான ப்ரூஃப் வந்து வைக்கணும். ரெசிடென்சிக்கான ப்ரூஃப் ஆதார் கார்டோ ஓட்டர் ஐடியோ ரேஷன் கார்டோ ஃபோன் பில் இல்லைனா இபி பில் ஏதாவது ஒன்று வந்து வைக்கணும். சரிங்களா? பிடபிள்யூடி கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி இருந்தால் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ்க்கான டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து வைக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும். அதே மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அதற்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து வைக்கணும். சரிங்களா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு இரண்டு வருடம் வந்து உங்களுக்கு மினிமம் வந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் வந்து இருக்கும் நேஷ்னல் ஹெல்த் மிஷனுக்கு கீழே. ஃபஸ்ட்டு வந்து பதினோரு மாதங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் வந்து உங்களுடைய நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்தும் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சாட்டிஸ்ஃபேக்டராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து இரண்டு வருடம் வரைக்குமே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஜாயின் பண்ண அதாவது செலக்ட் பண்ண செலக்ட் ஆன கேண்டிடேட் வந்து உடனே இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். மூணு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமம் வந்து உங்களுக்கான எலிஜிபிள் லீவ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகபட்சம் வந்து நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே நீங்கள் அன்ஆத்தரைஸ்டு ஆப் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் வந்து லீவ் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நோட்டீஸ் பீரியட் ப்ரையர் நோட்டீஸ் கொடுத்துட்டு தான் தேர்ட்டி டேஸ் நோட்டீஸ் கொடுத்து தான் நீங்கள் ரிசைன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான address Office of the Member Secretariat, C C U H M, City Health Officer, Public Health Department, third floor, Amma Maligai, Greater Chennai Corporation, Ribbon Buildings, Chennai மூணு அப்படின்ற இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அனுப்பணும். இதை பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து அப்ளிகேஷன். என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் வந்து ஃபோட்டோ வந்து ஒட்டிடுங்க. உங்களுடைய photo, recent latest passport size photo, எந்த போஸ்ட் அப்படின்றத எழுதணும். சரிங்களா? எழுதிட்டு அதை வந்து சர்க்கிள் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பேர் கேபிட்டல் லெட்டரில், ஃபாதர் அல்லது ஹஸ்பண்டுடைய name, gender, date of birth, age, education qualification, Aadhaar card number, are you special specific கேட்டகரியில் வரீங்களா அப்படின்றது கேட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக, டிஸ்ட்ரிக்ட் வுட் உமனா, விடோவா, எக்ஸ் சர்வீஸ்மேனா அப்படின்றது கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் அதற்கான ப்ரூஃப் வந்து வைக்கணும். இல்லைனா நோ கொடுத்துருங்க. கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி இது ரெண்டும் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பட்சத்தில் அதை வந்து மென்ஷன் பண்ணணும். பெர்மனெண்ட் அட்ரஸும் ப்ரெசன்ட் அட்ரஸும் மென்ஷன் பண்ணிட்டு கீழே சைன் பண்ணிக்கோங்க. டேட்டு பிளேஸும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் ப்ளஸ் நெசரி டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் இன்பர்சனாகவோ அல்லது தபால் மூலியமாகவோ நீங்கள் வந்து அங்கே ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ அல்லது ரிலேட்டிவ்ஸ்லையோ யாராவது இந்த பணியிடத்திற்கு எலிஜிபிள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.